அமீரகத்தில் நேற்று இரவிலிருந்து பெய்த கனமழை சற்று குறைந்திருக்கும் நிலையில் கனமழை, இடி மின்னல் மற்றும் ஆலங்கட்டி மழையுடன் எதிர்பார்க்கப்படும் நிலையற்ற வானிலையின் இரண்டாவது அலை இன்று மதியம் தொடங்கி நாடு முழுவதும் பரவும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நேற்று திங்கட்கிழமை மாலை முதல் செவ்வாய்க்கிழமை மதியம் வரை நாடு முழுவதும் நிலவிய நிலையற்ற வானிலையின் முதல் அலைக்கு பிறகு தேசிய வானிலை ஆய்வு மையம் தனது சமீபத்திய வானிலை அறிவிப்பின் மூலம் இந்த செய்தியை பகிர்ந்துள்ளது. மேலும் இந்த முதல் அலையின் போது நாட்டின் ஏழு எமிரேட்டுகளிலும் பெய்த கனமழையால் சாலைகள் மற்றும் தெருக்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. அத்துடன் இந்த கனமழையானது அமீரக குடியிருப்பாளர்களின் இயல்பு வாழ்க்கையை பெரிதும் பாதித்துள்ளதாகவும், அதிக கனமழை காரணமாக துபாய் மெட்ரோ நிலையத்தில் மழைநீர் புகுந்ததில் மெட்ரோ சேவையும் தற்சமயம் பாதிக்கப்பட்டுள்ளது. இது தவிர நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டு சாலைகள் பெரிதும் சேதமடைந்துள்ளது. அதேபோன்று குடியிருப்பு கட்டிடங்களிலும் அதிவேகத்துடன் வீசிய காற்றின் காரணமாக மழைநீர் புகுந்துள்ளதால் வீட்டிலிருந்த குடியிருப்பாளர்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். இந்த நிலையில் இன்று பிற்பகலுக்கு பிறகு தொடங்கும் நிலையற்ற வானிலையின் இரண்டாவது அலையில் மீண்டும் கனமழை பெய்யும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் இரண்டாவது அலை வெப்பச்சலன மேகப்பரப்பில் அதிகரிப்பை காணும் எனவும் இது மழையின் பல்வேறு தீவிரங்களுக்கு வழிவகுக்கும் என தேசிய வானிலை ஆய்வு மையமானது எச்சரித்துள்ளது. இதனால் மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். அத்துடன் புதன்கிழமை காலை முதல் புதன்கிழமை பிற்பகல் வரை கடலோர பகுதிகளில் வெப்பச்சலன மேகங்கள் உருவாகும் என்பதால் மழை பெய்யக்கூடும். அதன் பிறகு இந்த மேகங்கள் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளை நோக்கி நகர்ந்து புதன்கிழமை நண்பகலில் படிப்படியாக சிதறிவிடும் என்று அமீரக தேசிய வானிலை ஆய்வு மையமானது தற்போது கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.